அடுத்ததாக நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம பண்ண போகிற இன்னொரு ஒரு முக்கியமான ஜெப குறிப்பு என்னென்னா, அவங்க பாவம் குழந்தையிலேயே பார்த்தா ரொம்ப குட்டி குழந்தையிலேயே பொய், சின்ன சின்ன விஷயத்துக்கு பொய் சொல்கிறது அப்படியே ஆரம்பிப்பாங்க. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் அந்த வாலிப பிராயம் வரும்பொழுதெல்லாம் தான் அதை விட இன்னும் கொஞ்சம் மோசமான பாவங்கள் அல்லது கெட்ட பழக்க வழக்கங்கள் அப்படியெல்லாம் பிள்ளைகள் அடிமையாகிறது உண்டு. அநேக பெற்றோர் எங்கள் இடத்துல வந்து, என் மகன் துஷ்டனாக இருக்கிறான், சொல்லவே முடியல, அவனுக்கு தெரியாத பாவமே இல்லை அப்படியெல்லாம் அழுகிறது உண்டு. ஆனால் அநேக பெற்றோருக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைங்க ஏதோ ஒரு சில காரியங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கலாம், இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களை ஆண்டவர் பாவமே இல்லாமல் ஆண்டவர் அப்படி வளர்த்து கொடுக்கணும். உலகத்து பிள்ளைகளுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வித்தியாசம் இருக்கணும். ஆண்டவர் அப்படி வளர்த்து கொடுக்கும்படி நம்ம ஜெபிக்கலாம். இது இப்படி பாசிபிளா, is it possible அப்படின்னு நினைக்கலாம் சில பேர். ஆனால் என் கணவரை குறித்த ஒரு சாட்சி உங்களுக்கு தெரியும். எங்கள் மாமனார் வந்து பயங்கரமான குடிகாரர். அவர் சாராயம் காய்ச்சி விற்றவர், ஒயின் ஷாப் அவர் வச்சுருந்தார். அப்போது ஆனால் அது எப்படி இருக்குன்ற ஒரு டெம்டேஷன் கூட எங்கள் கணவருக்கு வந்ததில்லைன்னு சொல்லுவார். அதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அப்பா 8 அடி பாஞ்சா குழந்தை 16 அடி பாயும் அப்படின்னு. அதனால் நானும் கூட கணவர் இடத்துல நான் கேட்டிருக்கிறேன், அது எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டெம்ப்ட் வந்ததே இல்லையான்னா, வந்ததே இல்லை, தோணினதே இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம ஒருவேளை நம்ம வாலிபத்தில் நம்ம தவறி இருக்கலாம், ஏதோ நம்ம அறியாமையிலோ அறிந்தோ ஒரு சில பாவங்களை நம்ம அடிமை அல்ல ஆனால் செஞ்சுருக்கலாம். அது கூட செய்யாமல் நம்ம பிள்ளைங்களை இந்த காலத்தில் வளர்க்க முடியுமான்னா, நம்ம ஜெபம் பண்ணால் கண்டிப்பாக வளர்க்க முடியும். பிள்ளைங்க நம்ம பெற்றோர் கோவப்படுறதை பார்த்தா தான் குழந்தைங்களுக்கு வந்து கோவப்படும் போது மூஞ்சி இப்படி வச்சுக்கணும், கோவப்படும் போது கையை இப்படி வச்சுக்கணும், தலையை இப்படி வச்சுக்கணும், இப்படி பேசணும் அப்படின்னு குழந்தைங்க கற்றுக்குறாங்களாம்மா. நம்ம கோவமே படுறதை அவங்க பார்க்கவே இல்லைன்னா அந்த குழந்தைங்களுக்கு கோவமே வராது அப்படின்னு நான் படித்தேன். ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப குட்டி குழந்தைகளே குழந்தைங்களுக்கு அது நம்ம ரசிப்போம், அது அழகாக தான் இருக்கும். ஆனால் அப்படி மூஞ்சியை வச்சுக்கிட்டு அது எங்கேருந்து கற்றுக்குதுன்னா பெற்றோர்கள் இடத்துல இருந்து தான். அப்போது நம்ம ஜெபிச்சு நம்ம ஆண்டு அப்படி பாவமே இல்லாமல் பரிசுத்தமான அந்த குழந்தைங்களை நம்ம வளர்க்க முடியுமான்னா ஏதோ ஒரு இடத்துல பாசிபிலிட்டி இருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்போ ஏற்பட்ட குடிகாரன் எங்கள் மாமனாருக்கு மகன் அப்படி அந்த வாசனையே இல்லாமல் ஒரு தடவை கூட அது டெம்ப்ட் கூட ஆனதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா நம்ம பிள்ளைங்களே அப்படி நம்ம கொண்டு வர முடியும் இல்லையா? அதாவது ஒரு சில காரியங்கள் இருந்தால் கூட அதை மாற்றிக்கொள்ளலாம். இல்லை எங்கள் பிள்ளைங்க ரொம்ப எல்லை மிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள மீட்கிறதுக்கு வழி இல்லை அப்படின்னு நல்ல அம்மா அப்பா நல்ல குடும்பத்தில் கூட பிள்ளைகள் அப்படி தவறி இருக்கிறத நான் பார்க்குறேன். ஆனால் நான் சொல்லுகிறேன், உங்கள் ஜெபங்கள் வீணாகாது. பிள்ளைகளுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருங்க. நான் என்னுடைய வார்த்தைகளில் நான் பேசும்பொழுது ஜான் வெஸ்லேயாவுடைய அம்மா அவங்களெல்லாம் நான் உங்களுக்கு உதாரணம் காண்பித்திருக்கிறேன்.
அதே மாதிரி டிஜி ஐயாவுடைய மனைவி அம்மா, அவங்கள நான் சொல்லியிருக்கிறேன். அந்த தாய்மார்களுடைய ஜெபம், தகப்பனுடைய பிரதிஷ்டைகள் பிள்ளைகளை ஊழியக்காரர்களாக்கும், பரிசுத்தவான்களாக்கும். அவர்கள் எப்பேற்பட்ட பிடியில் இருந்தாலும் அவர்களை விடுதலையாக்கக்கூடியது. அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கு பாவத்தினுடைய சாயல் அந்த பிள்ளைகளுக்குள்ளே இருக்கக்கூடாது. இன்றைக்கி நம்மெல்லாம் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும் பொழுது நம்ம 80s 90s kids எல்லாம் நம்ம யோசிக்கலாம், பொய் இப்போ சொல்கிறது, திருடுறது, அப்புறம் இந்த மாதிரி ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது தான் பாவம்னு. ஆனால் இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு பாவமே இல்லைன்ற அளவுக்கு பாவம் பெருகி போச்சு. மொபைலில் கேம் விளையாடுறது ஒரு தப்பா, அந்த கேமில் விளையாடி விளையாடி அடிக்ட் ஆகி மரித்து போன பிள்ளைகள் இருக்கிறாங்க. ப்ளூ வேல், இன்னும் என்னென்னமோ, பப்ஜி, உங்களுக்கு தெரியும். அப்போது எந்த ரூபத்தில் வேணால் அவங்க வந்து எந்த காரியத்துக்கு வேணால் அடாப்ட் ஆகலாம். நம்ம நினைக்கிற பாவம் இல்லை, நம்ம கற்பனை பண்ண முடியாத ஒரு பாவம். அப்போது நம்மளுக்கு அதை புரிஞ்சிக்கிற அறிவு கூட இருக்காது. ஆனால் நம்ம பிள்ளைங்க அப்படி ஒரு பாண்டேஜஸ்குள்ளே இருப்பாங்க, நமக்கு தெரியாது. அதனால பிள்ளைகளை ஒரு ரத்த கோட்டையில் மறைச்சி இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளை உங்களுக்கு கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகம் ஆபத்து நிறைந்த உலகம், பாவம் நிறைந்த உலகம், துஷ்ட மனிதர்களால் நிறைந்த உலகம் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தர உங்களால் மட்டும்தான் முடியும் ஆண்டவரே. அப்பா, அவங்க விளையாடுகிற விளையாட்டுகள்ல அப்பா கொடூரம் நிறைந்தவைகளாக இருக்கிறது. அவங்க பழகுகிற மனிதர்கள்ல நாங்கள் நல்லவர்களை கெட்டவர்களை பிரித்து பார்க்க முடியலப்பா. அப்படிப்பட்ட இந்த உலகம் எங்கள் பிள்ளைங்க எந்த பாவத்திலும் எந்த ஒரு துஷ்ட மனிதனுடைய பழக்க வழக்கங்களுக்கும் அவர்கள் அடிமையாகாதபடிக்கு எங்கள் பிள்ளைகள் மேல ஒரு பரிசுத்தமாக்குதல் இப்போ உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு முத்திரை, பரிசுத்தமான முத்திரை, தேசத்துக்காக பெருமூச்சு விட்டு அழுகிறவங்க மேல முத்திரைன்னு சொன்னீங்களேப்பா, அதுபோல எங்க பிள்ளை மேல ஒரு விசேஷித்த முத்திரை. இவன் பாவத்திற்கு உட்பட மாட்டான், இவனை பாவம் அணுக முடியாது, சாத்தான் இவனை தீண்ட முடியாதுன்னு ஒரு முத்திரை எங்க பிள்ளைங்க மேல குத்துங்க ஆண்டவரே. வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு அப்பா, சங்கார தூதர் ஒரு அந்த வழியா கடந்து போக முடியாதபடி ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் பூசப்பட்டது ஒரு அடையாளமா இருக்குமே. அந்த அடையாளத்தை பார்க்கும் பொழுது சங்கார தூதன் அதுக்குள்ள வரமாட்டான்னு பார்க்கிறோம். அதுபோல எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட தீய காரியங்கள் உட்புகாதபடிக்கு அவங்க மேல உங்க ரத்தம் பூசப்படுவதாக, அவங்க நெற்றிகளிலே உங்க ரத்தம் பூசப்படுவதாக, இவன் தேவனுடையவன் என்ற ஒரு முத்திரையை நீங்க குத்தணும்னு நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்தின் பாவங்கள், இனங்கண்டு கொள்ள முடியாத பாவங்கள், மறைமுகமான பாவங்கள், மறைவிடங்களில செய்யப்படுகிற பாவங்கள், துணிகரமான பாவங்கள், பிள்ளைகளை உம்மை விட்டு தூரப்படுத்துகிற மனுஷ பாவங்கள், மனுஷன் மேல் உள்ள ஆத்தும பிணைப்புகள் இயேசுவின் நாமத்தில் முத பிள்ளைகளை விட்டு அகன்று போவதாக, வேறறு புண்டு போவதாக. ஒரு விசேஷித்த பாதுகாப்பு எங்க பிள்ளைங்க மேல உண்டாகட்டும். பாவத்தை பார்த்த ஒரு அருவருப்பு, தப்பி ஓடத்தக்கதான ஒரு கிருபை யோசேப்பு மேல இருந்ததே ராஜா.
அந்த கிருபை ஆண்டவரே அப்பா, பாவம் என்று வரும் பொழுது போட்டு கொண்டிருந்த அங்கே கூட கழற்றி விட்டு ஓடுன அந்த பரிசுத்தவானுடைய அந்த ஆண்டவரே அந்த பாவமற்ற வாழ்க்கை என் பிள்ளைங்களுக்குள்ள வரட்டும்ப்பா, எங்க பிள்ளைங்களுக்குள்ள வரட்டும்ப்பா. அப்பா, இந்த உலகத்தினுடைய ஆண்டவரே கவர்ச்சிகள் ஒன்றும் எங்க பிள்ளைகளுடைய கண்களை கவராதபடிக்கு கழிக்கமிடுவீராக. கண்கள் எல்லாம் உமது ரத்தத்தினால கழுவப்பட்டு, செவிகளெல்லாம் விருத்த சேதனமாக்கப்பட்டு, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு ஓ ராஜா நாங்கள் தேவனுக்குரியவர்கள் என்ற ஒரு அப்பா புரிந்து கொள்ளுதலை எங்க பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீங்க தர வேணுமாய் நாங்க ஜெபிக்கிறோப்பா. உங்களால முடியும் ஆண்டவரே, உங்களால முடியும் ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே, உங்களால முடியும் ராஜா. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டா, அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயம் ஆக்கி கொண்டார். ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோ. ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு. பெற்றோரை பார்த்து நான் கேட்கிறேன், ஆமா சிஸ்டர் நீங்க சொல்றது உண்மை, என் பிள்ளைதான் அது, நான் நல்லா வளர்த்தேன், ஜெபிச்சு ஜெபிச்சு தான் வளர்த்தேன், ஆனாலும் ஏன் என் பிள்ளை இப்படி ஆயிட்டான்னு எனக்கு தெரியல. எப்படியாவது என் பிள்ளைய ஆண்டவர் காப்பாற்றணும், எப்படியாவது ஜெபிச்சு ஆண்டவர் நீங்களாவது என் பிள்ளைக்காக ஜெபிங்க, அவன் அந்த வழியில போகக்கூடாது, அவன் தேர்ந்தெடுத்த தேர்வு தவறானது, அவன் தெரிந்து கொண்ட வாழ்க்கை அவனை ஒரு நித்தியத்துக்குள்ள நடத்தாது, நிலை பெற முடியாது அப்படின்னு யாராவது இருதயத்துல சொல்லி கொண்டிருப்பீங்கன்னா அவன் எப்பேற்பட்ட கட்டுகள்ல இருக்கிறான் அதை ஆண்டவருக்கு இப்ப சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க. ஆண்டவர் கேட்கிறார். அந்த மகனுடைய பெயரை ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க. ஆண்டவர் இப்போ ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் அந்த மகன் மேல் பூசப்படுகிறது, அந்த மகள் மேல் பூசப்படுகிறது, அவங்க சிந்தைகள் மாற்றப்படுகிறது. நம்புகிறவர்கள் எல்லாம் விசுவாசத்தோடு ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோ. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோ. ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு. ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு.
நம்ம அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஜெபம் தரையில போகாது. உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சாப்பாடு போடும்பொழுது வாயில சொல்லுங்க, ஆண்டவரே உங்க ரத்தத்தை இதுல கலக்கிறேன், உங்க ரத்தம் அவனுடைய ரத்தத்துக்குள்ள இருக்கிற சுவாபத்தை மாற்றட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி அவன் கையில் அவங்களுக்கு ஒருவேளை தெரியாம கூட நீங்க கொடுக்கலாம். ஒரு தண்ணி மொண்டு கொடுக்கும்போது, அப்பா இதில் உங்கள் ரத்தம் அவனுடைய சுவாபம் மாற்றப்படட்டும். ஒருவேளை ஒரு கட்டுக்குள்ளே உங்கள் பிள்ளை இருப்பான்னா அந்த கட்டுலேருந்து அவனை விடுதலையாக்குங்கன்னு ஜெபம் பண்ணி அதை கொடுங்க. ஒரு காஃபி கொடுத்தா அப்படி ஒன்றுலையும் அம்மா மாறு நீங்கள் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அவருக்கு கொடுங்க. அவன் போடுற சட்டையில் அப்பா இந்த நீங்கள் தொடுங்க ஆண்டவரே, அவனை மாற்றுங்க, இதில் உங்கள் வல்லமை பாயட்டும். அப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்கள் மகனுக்காக விசேஷமாக ஜெபிங்க. அவங்க அயர்ந்து தூங்கும் பொழுது அவங்க தலைமாட்டில் உட்காந்து அவங்க தலையில கை வச்சு நீங்க ஜெபிக்கலாம். நீங்க ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாளும் தரையில விழாது. நம்புகிறவர்கள் எல்லாம் மறுபடியும் ஆண்டவரே என் பிள்ளைய உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன், என் பிள்ளைக்காக நான் ஏறெடுக்கிற ஜெபத்தெல்லாம் நீங்க கேட்கணும்ப்பா. அவங்க எப்பேற்பட்ட கட்டுகள்ல இருந்தாலும், சாபத்துல இருந்தாலும், எவ்வளவு பலமான சங்கிலிகளால கட்டப்பட்டிருந்தாலும், பில்லி சூனியங்களுக்கு உட்பட்டு இருந்தாலும், மாந்திரிகங்களுக்கு உட்பட்டு இருந்தாலும், உமது விடுதலையாக்குகிற பிரசன்னம் இப்போ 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 அந்த பிள்ளைகளை தொட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக அவர்கள் விடுதலையாவார்கள். மனமாற நம்புறேன்ப்பா. எங்க பிள்ளைங்களை உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இனியும் அவங்க எந்த கட்டுகளுக்கு உட்படவும் கூடாதுப்பா. இப்போ ஒருவேளை எங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாவங்களுக்குள்ள இருப்பாங்கன்னா, சிற்றின்பங்களுக்கு அடிமையாகி இருப்பாங்கன்னா, எங்க பிள்ளைங்களை கொண்டு வந்துருங்க. கெட்ட நண்பர்களை தானாவே அவங்கள விட்டு நீங்க பிரிச்சிருங்க. உமக்கேற்ற வழியில நடக்க நீங்க கிருபை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.